அனைவருக்கும் வணக்கம். காலையிலே பாலெல்லாம் கறந்து ஊற்றிட்டு வந்துட்டு முதல் வேலையாக வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, புல்லு பூண்டெல்லாம் இந்த இப்போ பேஞ்ச மழைக்கு அவ்வளோ முளைச்சு கிடக்குதுங்க. எதுக்கு தான் இந்த புல்லு பூண்டு இப்படி முளைக்குதோ தெரில. பார்த்து பார்த்து வளர்க்குற செடிங்க கூட இப்படி வளரதில்ல. நம்ம அந்த உரம் இந்த உரம்லாம் போட்டு அதுங்களுக்கு அப்படி பாங்கா பண்ணுவோம். ஆனால் அதுங்க கூட அப்படியே கம்முன்னு இருக்குது. இந்த புல்லு பூண்டெல்லாம் எதுக்கு தான் இப்படி முளைச்சு வருதோ தெரியல. அப்படியே இப்போ பேஞ்ச மழைக்கு காடாட்டம் இருக்குது. நம்ம இருக்கிறது வந்து காட்டு பகுதியிலன்றதுனால புழு பூச்சியெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால அது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடலான்ட்டு காலையில் அவர் சுத்தம் பண்ணிட்டு இருந்தாரு. நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எந்திரிச்சேன். இன்னும் ஒரு நாலு அஞ்சு நாள் தான், அவ்வளோதான். அப்புறம் ஸ்கூல் திறந்துருச்சுன்னா நம்மளுக்கு இந்த தூக்கமும் வந்து கிடையாது. நான் லேட்டாக எந்திரிச்சு அப்புறம் அவர் பிடுங்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா டியூட்டியில் ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கை வச்சு ஓரளவுக்கு எல்லாம் பிடுங்கியாச்சு. அப்புறம் அவர் எனக்கு பசிக்குதுமா, நீ போய் சாப்பாடாக்கு, நான் போய் மாட்டுக்கெல்லாம் புல்லு போட்டுட்டு வரேன் அப்படின்னாரு. அப்புறம் பிடுங்கி வச்சிருக்கிற பில்லு எல்லாத்தையும் ஓரளவுக்கு பிடுங்கியாச்சு, நாளைக்கு கொஞ்சம் பிடுங்கிக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் எங்கள் அழகிக்கும் கருப்பிக்கும் வந்து போட்டாச்சுங்க. அப்புறம் இந்த பூசணி செடியில் வந்து பிஞ்சு நிறையா இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஊறவே மாட்டேங்குது. அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் வந்து கோதுமை ரவை தாங்க இன்றைக்கி வந்து சாப்பாடு செஞ்சுருந்தேன். சரி சூப்பராக வந்து சுட சுட, அதுவும் எங்கள் ஊரில் கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. அக்னி நட்சத்திரம் துளி கூட வந்து தெரியல. இந்த வருஷம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து கோதுமை ரவையும் சட்னியும் செஞ்சு சாப்பிட்டாச்சு. சரி மாவு இல்லை, இட்லிக்கு வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இட்லிக்கு வந்து ஊற வச்சாச்சுங்க. எனக்கு இந்த மாதிரி வேலை செய்கிறதெல்லாம் வந்து கஷ்டமே வந்து தெரியாது. பார்க்குறவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சால் தான் என் உடம்பு வந்து நல்லாயிருக்கும். கைக்கு எக்ஸசைஸ், உடம்புக்கு எக்ஸசைஸ். தனியாக உட்காந்து நம்ம அந்த டம்பிள்ஸை இந்த டம்பிள்ஸ் எல்லாம் தூக்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் வேலை செஞ்சாலே எனக்கு போதும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து அப்படியே இருண்டுக்கிட்டு வர மாதிரி இருந்துச்சு. இப்போ எப்போ மழை வருது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. சரி அதுங்குள்ளே வந்து மாட்டுக்கு கூழ் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூழ் காய்ச்சறதுக்கு விறகு இல்லை, அதெல்லாம் உடச்சி வச்சிடலாம்னு சொல்லிட்டு காஞ்ச விறகு எல்லாத்தையும் ரெண்டு பேரும் சேர்த்து உடச்சி வச்சாச்சுங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டு டீ போட்டு கொடுத்தாருங்க. சூப்பராக டீயை குடிச்சிட்டு அவர் ஆடு மேய்க்க போயிட்டாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.